ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, மதுரை தண்ணி சட்னி. ஸோ இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா சுட சுட ஒரு இட்லி, தோசை இதுக்கெல்லாம் வச்சு நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப கம்மி தான். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், நான் பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஒரு பேன் எடுத்துகிட்டு அந்த பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து இன்க்ரீடியன்ட்ஸை வந்து கூட்டி குறைச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் ஒரே ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடான உடனே இது சும்மா ஒரு ரெண்டு வதக்கு அப்படி வதக்கிட்டு, ஸோ இதனோட இப்போ நம்ம ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அதை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பச்சை மிளகாவும் நீங்கள் சேர்க்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்க சாப்பிட்றதுனால நான் கம்மியாக சேர்த்துக்கிறேன் பச்சை மிளகா. இதனோட வந்து ஒரு பெரிய பூண்டு, 4 பூண்டை ஓரளவுக்கு நீட்டு வாக்கில் நான் நறுக்கி அதில் சேர்த்துக்கிறேன். சின்ன பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 5-6 பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு அது வெந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு போதும். ஸோ இங்கே பாருங்கள், கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வதங்கிருச்சு. இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட இப்போ நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா பொட்டுக்கடலை சேர்க்க போகிறோம். உடச்ச கடலைன்னு சில பேர் சொல்லுவீங்க. ஸோ அந்த உடச்ச கடலை, பொட்டுக்கடலை இதோட நான் வந்து சேர்த்துக்கிறேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதோட உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் லாஸ்ட்டாக பத்தலைன்னா நம்ம மீதி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை அரைச்சி கொண்டு வந்துட போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி நீங்கள் கொண்டு வந்துடணும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பேன் எடுத்துட்டு அதில் எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வதக்கின பேன் அதே தான். அதிலே தான் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கிறோம். கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன் நான். அதோட கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடுகு இது சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வர டைமில் காஞ்ச மிளகா, நீங்களும் இது வந்து தாளிப்புக்கு, அதனால் நீங்கள் 2 காஞ்ச மிளகானாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா பெருசாக இருந்ததுனால அதை ரெண்டாக கீறின மாதிரி போட்டு பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு உளுத்தம் பருப்புலாம் நிறம் மாறுற டைமில் கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிவிட்டு, இது வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 3 வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து சின்ன வெங்காயம் தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வதங்கணும். லைட்டாக, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வந்து அது கடிப்படுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. கொஞ்சம் இதை வதக்கிக்கலாம். இல்லை நான் நல்லா வதக்கிக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்கள் விருப்பம்தான். ஸோ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இதை நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. தீஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி நிறம் மாறிட்டு இந்த டைமில் நம்ம அந்த சட்னியை வந்து இதில் அரைச்சி வச்சதை ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் லைட்டாக ஒரு 2 வதக்கு தான் வதக்கிட்டு உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடணும். சரிங்களா? நம்ம பொட்டுக்கடலை சேர்த்தோம் இல்லைன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிரும். 2 வதக்கு வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஜார்லேயே நான் தண்ணி கலக்கி இதில் சேர்த்துக்கிறேன். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதோட நம்ம ஆட் பண்ணிகிட்டே போகலாம். இங்கே பாருங்கள், நான் எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா தண்ணி சட்னின்னு சொல்லியிருக்கோம், கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைமில் நீங்கள் உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம தண்ணி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை சுட சுட நம்ம வந்து இட்லி, தோசை, பொங்கல் எதுக்கு வச்சுக்கிட்டாலுமே இது வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சூடாக இட்லியை எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து இந்த தண்ணி சட்னியை நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லை, தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப அப்படியே ஓடலை விட்ட உடனே. ஸோ ஓரளவுக்கு நல்லா ஒரு பதமான அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்திருக்கோம். நல்லா சூடான இட்லியில் இதை முக்கி எடுத்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆல்ரெடி நிறைய பொட்டுக்கடலை சட்னி வந்து சாப்பிட்ருப்போம். ஆனால் இது கொஞ்சம் டேஸ்ட் வந்து வித்தியாசமாக தான் இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.